அண்மை செய்தி. ஓரணியில் தமிழ்நாடு திமுகவில் புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியின் விவரங்கள் மற்றும் செயல்பாடுகள் தொடர்பாக திமுக நிர்வாகிகளுக்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் சென்னை அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கத்தில் திமுக நிர்வாகிகளுக்கு பயிற்சி அரங்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. திமுகவில் 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை இயக்கத்தை ஜூலை 1 தொடங்கி வைக்கிறார் தலைவர் MK Stalin. ஓரணியில் தமிழ்நாடு திமுக உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாடு முழுவதும் ஜூலை 3ஆம் தேதி நடத்தப்பட உள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஓரணியில் தமிழ்நாடு திமுகவில் புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலின் விவரங்கள் மற்றும் செயல்பாடுகள் தொடர்பாக திமுக நிர்வாகிகளுக்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, இது தொடர்பான கூடுதல் விவரம் என்ன?
ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் புதிய உறுப்பினர் சேர்க்கை ஜூலை 1ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கிறார். இதற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்ற மொபைல் செயலி வழியாக உறுப்பினர் சேர்க்கை நடைபெறவுள்ள நிலையில் இந்த உறுப்பினர் சேர்க்கை செயலி விவரங்கள் தொடர்பாக திமுக தகவல் தொழில்நுட்ப அணியினருக்கு பயிற்சி முகாம் தற்போது அண்ணா அறிவாலயத்தில் தகவல் அதாவது தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா மற்றும் அமைப்பு செயலர் RF பரிசு உள்ளிட்டவர்கள் தற்போது தலைமையில் இந்த பயிற்சி முகாம் தற்போது அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில் நடைபெற்று வருகிறது. திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் செயலாளருமான TRB ராஜா இந்த பயிற்சியை தற்போது வழங்கிக் கொண்டிருக்கிறார். தமிழகம் முழுவதும் உள்ள 234 சட்டமன்ற தொகுதியில் 10 மண்டலங்களாக பிரித்து திமுக தகவல் தொழில்நுட்ப அணியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு தற்போது இந்த பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. ஜூலை 1ஆம் தேதி முதல் உறுப்பினர் சேர்க்கை நடைபெறும் போது உடனடியாக அந்த திமுக உறுப்பினர் சேர்ப்பவர்களுக்கு இந்த திமுக உறுப்பினர் அட்டை வழங்குவதற்காகவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த செயலி என்னென்ன செய்யப்பட வேண்டும், எப்படி இதை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது குறித்தெல்லாம் இதில் விளக்கமாக இந்த பயிற்சியில் தெரிவிக்கப்பட இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த 234 தொகுதியிலும் உள்ள அந்த முக்கிய நிர்வாகிகள், அதாவது திமுக ஐடிபியில் உள்ள அந்த முக்கிய நிர்வாகிகளுக்கு இந்த பயிற்சி வழங்கப்பட்டு அது 27, 28, 29ஆம் தேதி அங்கு இருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் வந்து இந்த உறுப்பினர் சேர்க்கை பணியில் ஈடுபடுபவர்களுக்கு இதை விளக்கமாக இந்த செயலியுடைய விளக்கங்களை குறித்து அவர்கள் சொல்ல இருக்கிறார்கள். தற்போது பார்த்தீர்கள் என்றால் இந்த பயிற்சி முகாமில் திமுக IT wing நிர்வாகிகளுக்கு ஓரணி தமிழ்நாடு செயலி குறித்த பயன்பாடு புத்தகம் மட்டுமல்லாமல் முத்தமிழறிஞர் கலைஞர் புத்தகம் மற்றும் பேட்ச், டிஷர்ட் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு தற்போது இந்த பயிற்சி தற்போது தொடங்கியுள்ளது. குறிப்பாக இந்த 234 தொகுதியில் உள்ள அந்த திமுக தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகளுக்கு தற்போது இந்த பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது.
ஓரணியில் தமிழ்நாடு திமுகவில் புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியின் விவரங்கள் மற்றும் செயல்பாடுகள் தொடர்பாக திமுக நிர்வாகிகளுக்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி தீபா.